ஹாய் மக்களே, உங்கள் தெருவில் தண்ணி எப்பவும் வடியாமல் கெட்டி கிடக்கா? கழிவு நீர் துர்நாற்றம் வீசுதா? மழை பெஞ்சா வெள்ளம் மாதிரி தண்ணி எப்பமாவது கெட்டி கிடக்கா? இந்த மாதிரி பிரச்சனையை கம்ப்ளைண்ட் செய்யறதுக்கு தான் கவர்மெண்ட் ஒரு ஆப்பை லான்ச் பண்ணியிருக்காங்க. அது பேர் தான் டிஎன் அலர்ட். வாங்க ஆப்குள்ளே போகலாம். இந்த ஆப்பை பற்றி நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல ப்ளே ஸ்டோரில் டிஎன் அலர்ட்னு அடித்து இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஆப்புக்குள்ளே போனீங்கன்னா இப்படி தான் வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வானிலையை பற்றி எல்லா அறிவிப்பும் நம்ம இதில் பார்த்துக்கலாம். அப்பப்போ என்னென்ன அப்டேட் வருதோ எல்லாமே இதில் வந்துடும். நீங்கள் நியூஸ் சேனலில் கூட பார்க்க வேண்டாம். இந்த ஆப்பில் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் நோட்டிஃபிகேஷன்லேயே வந்துடும். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவில் மழை பெஞ்சி தண்ணி அதிகமாக கெட்டி கிடந்தது. இது வரைக்கும் வராத துப்புரவு பணியாளர்கள் இந்த ஆப்பில் கம்ப்ளைண்ட் பண்ணது மூலியமாக ரெண்டாவது நாளே எனக்கு ஃபோன் போட்டு கூப்பிட்டு என்ன ஏதுன்னு விசாரித்து ஒரு வாரத்தில் எனக்கான சொல்யூஷன் கிடச்சது. ஸோ அதனால தான் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த ஆப்பில் மேலே பார்த்தீங்கன்னா வானிலை முன்னறிவிப்புன்னு இருக்கும். உங்கள் லொக்கேஷனில் என்னென்ன அப்டேட் இருக்கோ, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை என்ன கிளைமேட் இருக்குது, வெயில் அடிக்கா மழை பெய்யுதா அப்படிங்கிறது உடனுக்குடனே இதில் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வார்னிங், எச்சரிக்கை, அதாவது சென்னை வானிலை மையத்திலேருந்து என்னென்ன அப்டேட் வந்து கொடுக்காங்களோ அது எல்லாமே இதில் வந்துடும். அதே மாதிரி மீனவர்களுக்கான எச்சரிக்கையும் இதில் வந்துடும். ஸோ அது கீழே பார்த்தீங்கன்னா தற்போதைய வானிலை தகவல், அதனால் இப்போ கரண்ட்டாக இருக்கிற என்னென்ன கிளைமேட் வந்து என்ன இருக்குது. அதுக்கப்புறம் வானிலை முன்னறிவிப்பு, முன்னாடியே நம்ம வந்து பார்க்கக்கூடிய அறிவிப்பு தான். பெறப்பட்ட மழை, இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிஸ்ட்ரிக்ட் வைஸாகவும் ஏரியா வைஸாகவும் எவ்வளோ எவ்வளோ மில்லிமீட்டர் வந்து மழை பதிவாயிருக்கு அப்படிங்கிறத உடனே காமிக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அணைகளின் நீர்மட்டம், இதில் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக என்னென்ன அணையில் எவ்வளோ வந்து நீர்மட்டம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி காமிச்சிருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளம் பாதிக்கும் வசிப்பிட பகுதிகள், இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வெள்ளம் பாதித்த பகுதிகளை வந்து எல்லாமே காமிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா பேரிடர் தொடர்பான புகார் பதிவு, இதுதான் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது. இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி எதுவும் சாக்கடை தண்ணி பிரச்சனை, மழை வந்தால் ரொம்ப கெட்டியிருக்கு, கழிவுநீர் வந்து வடியாமல் இருக்குது, ஸோ துர்நாற்றம் வீசுது, நோய் பரவும் அபாயம் இருக்குது, நடக்க முடியல, தண்ணிக்குள்ளே தான் நடக்க வேண்டியது இருக்குது அப்படி மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் இதில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிங்கன்னா நேராக வந்து கலெக்டர் ஆஃபீஸ்க்கு போகும். கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து யூனியன் ஆஃபீஸ் வந்து நேராக பஞ்சாயத்து ஆஃபீஸ்லேருந்து ஆள் அனுப்புவாங்க. சரிங்களா? ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா புகார் பதிவு, உங்களுக்கு எந்த இடத்துல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணணும். வேறு இடம், தற்போது இடம் அப்படிங்கிறத கொடுத்துட வேண்டியதான். இது வந்து சும்மா சாம்பிளுக்கு தான். ஸோ உள்ளே கொடுக்குற டீட்டெயில்ஸ் தான் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ நான் வந்து தற்போதைய இடமே கொடுத்துக்கிறேன். தேர்ந்தெடுத்துட்டு உங்களோட பேரை எழுதிட்டு அதுக்கப்புறம் மொபைல் நம்பர் கொடுத்துட்டு புகார் வகை வந்து இதில் என்னென்ன டைப் ஆஃப் புகார் வந்து போட்டிருக்கும். ஸோ இப்போ தெருவுக்குள்ளே வந்து தண்ணி பிரச்சனை, தமிழ்நாடு குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியம், இது வந்து கிளிக் பண்ணணும். இதை கிளிக் பண்ணி இதுக்குள்ளே என்ன சப் வகை அப்படிங்கிறத பார்க்கணும். சப் டைப்பு குடிநீர் வரவில்லை, குடிநீர் வரவில்லை, குடிநீர் வரவில்லை கொடுத்துருவோம். ஏரியா பார்த்தீங்கன்னா ஊராட்சி. ஸோ அதனால் நான் ஊரக வளர்ச்சியை கொடுத்துட்றேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன புகார் கொடுக்க போகிறீங்க அப்படிங்கிறதோட துணை வகை.
ஸோ துணை வகை வந்து என்னது, வெள்ள நீர் தேக்கம், குடிநீர் வரவில்லை, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று. இப்போ என்ன கொடுத்துருக்கீங்க, ஊரக வளர்ச்சியில் வெள்ள நீர் தேக்கம் அந்த மாதிரி கொடுக்கலாம். சரிங்களா? இல்லை பாதாள சாக்கடை திறந்து கிடக்கிறது, இதில் உங்களுக்கு என்ன தேவைப்படுதோ அதை நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போ நான் சாம்பிளுக்கு வெள்ளை நீர் தேக்கம்னு கொடுத்துக்கிறேன். ஸோ அது பக்கத்தில் ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு அடிஷ்னலாக ஸோ எத்தனை நாள் அந்த மாதிரி இருக்குது, எப்போத்துல இருந்திருக்கு, இந்த மாதிரி நோய்வாய் எதுவும் பட்டிருக்கா, ஸோ அந்த மாதிரி எதுவும் நீங்கள் எழுதி இப்போ டைப் பண்ணி கொடுக்குறதா இருந்தால் டைப் பண்ணி கொடுத்துக்கலாம். ஸோ சாம்பிள் ஃபோட்டோ நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா சாம்பிள் ஃபோட்டோ அதை அப்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதில் சமர்ப்பிக்கவும் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அப்லோட் ஆயிரும். அப்லோட் ஆகி 2 or 3 டேஸில் உங்களுக்கு கண்டிப்பாக கூப்பிடுவாங்க. நான் இதில் புகார் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா எனக்கு ரெண்டாவது நாளே எனக்கு ஃபோன் போட்டு கூப்பிட்டு என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு கேட்டு யூனியன் ஆஃபீஸ்லேருந்து கேட்டாங்க. கேட்ட அப்புறம் பஞ்சாயத்து ஆஃபீஸ்லேருந்து கேட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆள் இல்லை, வர்றதுக்கு ஆள் இல்லாதனால எனக்கு ஒரு 2 நாள் கழித்து ஆள் அனுப்புனாங்க. உங்களுக்கும் ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணணும் இல்லை இந்த மாதிரி அப்டேட்லாம் நான் பார்க்கணும் அப்படிங்கிறதா இருந்தால் நீங்கள் இந்த ஆப்பை வந்து யூஸ் பண்ணலாம்.
இந்த ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஆப்பில் பெட்டிஷன் போட்டது மூலிமா பஞ்சாயத்துலேருந்து ஆள் அனுப்பிவிட்டு வேலை நடந்துச்சு. ஸோ அந்த வேலை நடந்ததுக்கான ஃபோட்டோஸ் தான் இது.